திருக்குறள் அதிகாரம் பதின்மூன்று அடக்கமுடைமை. குறள் நூற்றி இருபத்தி ஒன்று. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். குறள் நூற்றி இருபத்தி இரண்டு. காக்காப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கு இல்லை உயிர்க்கு. குறள் நூற்றி இருபத்தி மூன்று. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். குறள் நூற்றி இருபத்தி நான்கு. நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. குறள் நூற்றி இருபத்தி ஐந்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வந் தகைத்து. குறள் நூற்றி இருபத்தி ஆறு. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. குறள் நூற்றி இருபத்தி ஏழு. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. குறள் நூற்றி இருபத்தி எட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாதாகி விடும். குறள் நூற்றி இருபத்தி ஒன்பது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. குறள் நூற்றி முப்பது. கதங்காத்துக் கட்டடங்கள் ஆற்றுவான் செவ்விய அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து.